அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவலின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு 8வது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு 8வது ஊதிய குழு குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதிய ஊதிய குழுக்கள் அமலுக்கு வருகின்றன. 7வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் 2025 டிசம்பரில் நிறைவு பெறும். ஜனவரி 2026 முதல் 8வது ஊதிய குழு அமலுக்கு வர வேண்டும். 8வது ஊதிய குழுவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதிய ஊதிய குழுக்கள் அமலுக்கு வரும் என்பதால் ஜனவரி 2026 முதல் 8வது ஊதிய குழு அமலுக்கு வர வேண்டும். மத்திய அரசு அதன் உருவாக்கத்தை ஜனவரி 16, 2025 அன்று அங்கீகரித்தது. இது லட்சக்கணக்கான மத்திய ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மகிழ்ச்சியை அளித்தது. 8வது ஊதிய குழு அமலுக்கு வந்த பின்னர் பியூன் முதல் மேல் அதிகாரி வரை அனைத்து லெவல் ஊழியர்களுக்கும் எவ்வளவு ஊதிய உயர்வு இருக்கும் என்பதை அறிய அனைவரும் ஆவலோடு உள்ளனர். 8வது ஊதிய குழுவில் பிட்மென்ட் ஃபேக்டர் ஊதிய உயர்வை தீர்மானிக்கும் முக்கிய காரணியாக இருக்கும். தற்போதைய அடிப்படை ஊதியம் புதிய பிட்மென்ட் ஃபேக்டரால் பெருக்கப்பட்டு புதிய அடிப்படை ஊதியம் தீர்மானிக்கப்படுகின்றது. 7வது ஊதிய குழுவின் பிட்மென்ட் ஃபேக்டர் 2.57ஆக இருந்தது. அதன் காரணமாக குறைந்தபட்ச சம்பளம் 7,000-இல் இருந்து ரூபாய் 18,000ஆக அதிகரித்தது. இப்போது 8வது ஆணையத்தில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.92 முதல் 2.86 என்ற வரம்பிற்குள் இருக்கலாம் என கூறப்படுகின்றது. பொருளாதார நிபுணர்கள் இது 2.86ஆக தீர்மானிக்கப்பட அதிக வாய்ப்புள்ளதாக கருதுகிறார்கள். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.86ஆக நிர்ணயிக்கப்பட்டால் லெவல் 1 முதல் அனைத்து லெவல் ஊழியர்களின் ஊதியத்திலும் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்படும். உதாரணமாக தற்போது லெவல் 1 ஊழியர்களின் அடிப்படை ஊதியம் ரூபாய் 18,000ஆக உள்ளது. இது 8வது ஊதியக்குழு அமல்படுத்தப்பட்ட பிறகு ரூபாய் 51,480ஆக அதிகரிக்கலாம். ஊதியம் மட்டுமல்லாமல் ஓய்வூதியத்திலும் நல்ல ஏற்றம் இருக்கும். தற்போதுள்ள குறைந்தபட்ச ஓய்வூதியமான ரூபாய் 9,000 ரூபாய் 25,740ஆக அதிகரிக்கலாம். இந்த மதிப்பீடு பிட்மென்ட் காரணி 2.86ஐ அடிப்படையாக கொண்டது. மேலும் 8வது ஊதிய குழு அமல்படுத்தப்படும் போது அதில் மேலும் மாற்றங்கள் இருக்கலாம். தற்போது நிலை 6 ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் 35,400ஆக உள்ளது. இது 8வது ஊதிய குழுவின்படி 1,01,244ஆக அதிகரிக்கலாம். அதே நேரத்தில் IAS, IPS நிலை 10 ஊழியர்களின் தற்போதைய சம்பளம் ரூபாய் 56,100ஆக உள்ளது. புதிய ஊதிய குழுவில் இது 1,60,446,000 எட்டக்கூடும். இந்த புள்ளி விவரங்கள் அனைத்தும் வெறும் மதிப்பீடுகள் மட்டுமே. 8வது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இவற்றில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். நன்றி, வணக்கம்.